கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இந்த போட்டி மனப்பான்மை சமூகத்தில் எல்லாம் நான் சொல்லின்னு இருப்பேன். அப்பா புள்ளன்னா புள்ள வந்து சின்னவன், அண்ணன் தம்பினா தம்பி சின்னவன், இந்த மாதிரிலாம் சொல்லி தெரிஞ்சுன்னு இருப்போம். ஜாதிய முன்னேற்றம் உள்ள ஒரு சமூகத்தில் பிறந்துட்டீங்கன்னா, ஜாதியில் பின்தங்கி பிறந்திருந்தீங்கன்னா நீங்கள் மட்டமானவர், இப்படிலாம். அதுக்காக நான் சொல்லியிருப்பேன், வட்டப்பாதையில் ஓடினுக்கிறாங்க, அவன் 10 ரவுண்ட் அடிச்சிருப்பான், உனக்கு பின்னாடி வரான் நீ நினச்சின்னு கூடாது, நீ முன்னாடி போகிறேன்னு. உன் வாழ்க்கை பயணத்தை நீ எப்போ தான் தொடங்கியிருக்கலாம், ஜஸ்ட் now தொடங்கியிருக்கலாம். உன் பின்னாடி 10 பேர் வந்து நிற்பாங்க, அவங்களாம் ஒரு 10,000 முறை சுற்றி இருப்பாங்க, பல ஜென்மங்கள் வந்து போயிருப்பான். அதனால் நீங்கள் என்ன சொல்ல முடியாதுன்னா, என்னை விட சின்னவன் அவனை சொல்ல முடியாது. முதலமைச்சராக இருந்தவங்க எங்கள் அம்மாவை விட சின்னவங்க தான். ஆனால் அவங்க முதலமைச்சர் ஆகிட்டாங்க. ஆனால் அவங்கள என்ன சொல்ல முடியாது, எங்கள் அம்மாவை விட அவங்க சின்னவங்க, வயசில் சின்னவங்களாக இருக்கலாம். ஆனால் சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலையும் உங்களுக்கு அதிகாரியாவோ ஒரு ஆஃபீஸராகவோ இல்லை ஓனராகவோ முதலாளியாவோ யாரோ ஒருத்தர் வர்றாருன்னா உங்களை விட யாராக இருக்கலாம். அவர் வசதி கம்மியாக இருக்கலாம், ஜாதியில் மட்டமானவராக இருக்கலாம், வயசில் கம்மியாக இருக்கலாம், அறிவில் கூட கம்மியாக இருக்கலாம். உங்களை மாதிரி சிந்திக்க தெரியாதவர் கூட உங்களுக்கு ஓனராக வர முடியும், உங்களுக்கு பாஸாக வர முடியும், உங்களுக்கு முதல்ல வர முடியும். இந்த வட்டப்பாதையில் இதெல்லாம் நடந்துன்னு இருக்கும், இது நடந்துன்னு இருக்கும். இதில் நீங்கள் வாழ்ந்துன்னு தான் இருக்கணும். விலகி இருத்தல் அப்படின்னு சொன்னால் அது ஒரு சம்பவம், அது நடந்துனுக்குது, எல்லாம் ஓடினுக்கிறோம், அவ்வளோதான். அதை ஓட்டத்தை கம்பெனி என்ன பண்ணிக்கலாம், ஓடிக்கலாம், நடந்துக்கலாம், ரிலாக்ஸாக இருக்கலான்றதெல்லாம் ரெண்டாவது விஷயம். பட் உங்களுக்கு உரிமை இருக்குது, நீங்கள் எப்படி வாழணுன்ற உரிமை. இதை ஒரு குருவால் கூட என்ன செய்ய முடியாது, தடுக்க முடியாது. ஒரு குருவை தேர்ந்தெடுக்கிற உரிமையும் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்பை நான் கொடுத்து வச்சுக்கிறேன். என்கிட்ட கேள்வி கேளுங்க, என்ன பண்ணலாம், நீங்கள் என்ன கூட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஒரு முடிவுக்கு வரலாம். அதுதான் நான் சந்தர்ப்பம் தரேன். ஸோ விலகிருத்தல்ன்றது சாத்தியமே இல்லை சமூகத்தில். ஒரு அப்பா அம்மாவுக்கு நீங்கள் பிள்ளை ஆயிடுறீங்கன்னா அது குடும்பம். நீங்கள் கல்யாணம் பண்ணிக்காம போகிறதுனால வந்து நீங்கள் திருமணத்தெல்லாம் விட்டீங்கலாம் சொல்ல முடியாது. நீங்கள் 2 பேரோட ப்ராடக்ட் தான். தனிநபர் உங்களை உருவாக்க முடியாது, அப்படிலாம் செய்யலை. மேபி நீங்கள் வந்து பெரிலிட்டி சென்டரில் நீங்கள் குழந்தையாக பிறந்து வெளியே வந்திருக்கலாம். ஆனால் ஜெனட்டிக் இன்ஃப்ளூயன்ஸுக்காக என்ன பண்ணியிருப்பாங்க, டோனர் யாருன்னா இருந்திருப்பார். அப்படி தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், வர முடியும். ஆண் ஒன்றா டோனராக இருக்க முடியும், பெண்ணும் டோனராக இருக்க முடியுமானா இருக்கிறாங்க. நிறைய நம்ம ஊரில் குஜராத்லலாம் அது ஒரு வியாபாரமாக கூட நடக்குது. வாடகை தாயெல்லாம் அப்படி இருக்கிறாங்க. நீங்கள் போய் புள்ள பெற்றுன்னு நீங்கள் உரிமை கொண்டாடணும் வரலாம். அந்த மாதிரி சட்டமும் கூட வருங்காலங்களில் உருவாக்கலாம். ஆனால் ரெண்டு இல்லாமல் நம்ம ரெண்டு இதுன்னு சமூகத்துலேருந்து நம்ம உருவாக்கப்பட்ட ஒன்று தான்.
ஸோ வட்டப்பாதையிலேருந்து நான் விலகி இருங்கன்னு சொல்கிறது எந்த இடத்துல அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமூக ஒழுக்கத்துலேருந்து நீங்கள் தள்ளி இருங்கன்னு சொல்ல வரேன். சமூக ஒழுக்கன்ற ஆளாளுக்கு முரண்படும், ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி வாழ்க்கை வாழ்வாங்க, சந்தர்ப்பம் வேறு மாதிரி அமைஞ்சிருக்கும், கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல் இருக்கும், மனைவியோ அல்லது கணவனோ தவறுன்ற ஒரு முடிவுக்கு வந்திருப்பாங்க, பிரிஞ்சிருப்பாங்க. உங்களுக்கு ஒப்பந்தம் எப்படின்னு தெரியவே இல்லை. கணவன் மனைவின்னா நீங்கள் நினச்சிக்கிறீங்க ஒருத்தர் ஒருத்தர் அடிமைப்படுத்துறதுன்ட்டு, அப்படி இல்லவே இல்லை. சுதந்திரத்தை மனைவியோ அல்லது கணவனோ தர்றதில்லை. ரெண்டு பேருமே ஏதோ ஒரு சண்டை போட்டுன்னு போட்டியாளர்களாக தான் வாழ்கிறீங்க நீங்கள். நான் ஊரை சுற்றி பார்க்குறேன், அப்படி தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. யாரோ ஒரு சிலர் மட்டும்தான் நீ யாருன்னு சொல்கிறாங்க. யாரும் மற்றவங்களாம் என்னன்னா எனக்கு ஏற்றபடி கணவனோ அல்லது மனைவியோ மாற்றி மாற்றினே தான் பண்ணுகிறாங்க, சண்டை போட்டுனே தான் இருக்கிறாங்க. ஸோ வட்டப்பாதையில் இதெல்லாம் என்ன பண்ணினே தான் இருக்கோம், நடந்துனே இருக்கும். அதனால் அதெல்லாம் அதை அப்படியே விட்டுட்டு அது இருந்தால் இருந்துன்னு போட்டுன்ட்டு அதில் நீங்கள் முன்ன பின்ன ஓடி இருந்தாலும் பிரச்சனை இல்லைன்ட்டு கம்முனே விட்டு சமூகத்தில் நீங்கள் பாஸாவோ வேலைக்காரனாவோ அல்லது உங்கள் கேட்டகரி வைஸ் நீங்கள் எங்கே இருந்தாலும் என்ன இல்லை, ஒரு அசோக் லைலாண்டில் நான் வேலை செய்கிறேன்னு சொன்னாக்கா நீங்கள் மெக்கானிக்காக இருந்தால் கூட யார் தான் நீங்கள் அசோக் லைலாண்டில் வேலை செஞ்சுன்னு தான். மேனேஜராக இருந்தாலும் நீங்கள் யார் தான், வேலைக்காரங்க தான். சம்பளம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், வாழ்க்கையில் வசதி வேறு மாதிரி இருக்கும். எப்படி இருந்தாலும் உங்கள் கை கால்கள் தான் உங்களுக்கு, உங்கள் உடம்பு தான் உங்களுக்கு முக்கியமானது. நாம் எல்லாருமே எப்படி தான் அந்த விதத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க தான். எங்கே இருந்தாலும் எப்போ புரியும்னா வட்டப்பாதையிலேருந்து விலகி போயின்னா அந்த புரிஞ்சிச்சேன்னா நீங்கள் விலகிடுறீங்க. எனக்கு ஒரு உடம்பு இருக்குது, நான் இந்த உடம்பு கொண்டு கொண்டாடின்னு இருக்கிறேன், என் வாழ்க்கையில் ஒரு பாதை எனக்கு அமைஞ்சிருக்குது, நான் இந்த மாதிரி சந்தர்ப்பம் கிடைச்சதுனால தான் என்ன ஆயிருக்கிறேன் நான். நீங்கள் சந்தர்ப்பம் கிடைக்கலன்னா, உங்களுக்கு ஒரு மேடை கிடைக்கலன்னா நீங்கள் கவிஞர் கிடையாது, நீங்கள் ஒரு பெரிய பாடலாசிரியர் கிடையாது, நீங்கள் ஒரு பெரிய எழுத்தாளராக இருக்க முடியாது. இந்த சமூகத்தை நீங்கள் செலிபிரிட்டி நீங்கள் சொல்லிடுறீங்கன்னா சந்தர்ப்பம் கிடைச்சாதான். உங்களை விட திறமையானவங்களாம் வெளியே இருக்கிறாங்க. இளையராஜா விட அழகாக பாடுறவர் இருக்கிறாரு, மியூசிக் போடுறவர் இருக்கிறாரு, வாய்ப்பு கிடைக்கல, அவ்வளோதான். சந்தர்ப்பம் கிடைச்சதுன்றதுனால திமிரில் ஆடுற முடியாது. நான் சந்தர்ப்பம் கிடைச்சா கூட திமிரில் ஆடாமல் இருக்கிறதுக்கு வட்டப்பாதையிலேருந்து விலகுங்கன்னு சொல்ல வரேன். மற்றபடி நீங்கள் வட்டப்பாதையெல்லாம் என்ன பண்ண முடியாது, தவிர்க்க முடியாது. உங்கள் கொண்டாட்டத்தை உங்களால் தவிர்க்க முடியாது. நீங்கள் ஒரு நடனம் ஆடுவீங்க, டான்ஸ் ஆடுவீங்க, பேசுவீங்க. உங்களை சரின்னு சொல்கிறதுக்கு ஒரு 4 பேர் கட்டாயம் இருப்பாங்க. உங்களை ஒத்துக்கிறதுக்கு, உங்களை ஏற்றுக்கொள்றதுக்கு, உங்களை கொண்டாடுறதுக்கு ஒரு ஆள் இருக்க தான் செய்வாங்க. இங்கே இந்த இந்த இப்போ போய் வந்தேன், சில சில இடங்கள்லாம் பார்த்தா அவங்களுக்கும் சாப்பாடு கிடைக்குது, அவங்களுக்கும் தூங்குறதுக்கு ஒரு கிளாஸ் வச்சுக்க முடியல, ஒரு கப்பு வைக்க முடியல, ஒரு ஃப்ளாஸ் வைக்க முடியல. அந்த மாதிரி ஒரு சீட்டை போட்டுக்கிறான். அதில் ஒரு மனிதன், ஏழை மனிதன், அவ்வளோ அழகாக கால் இந்த பக்கம் தூக்கி போட்டு பட்டுன்னு தூங்கினுக்கிறான். அவ்வளோ பெரிய இடத்துல நம்ம ஒரு சின்ன ரூமை கட்டிட்டு வசதியாகிறோன்னுங்கிறோம். அந்த பிளாட்ஃபார்மே வந்து தான்.
உலகமே.
இந்த உலகத்தில் நமக்கு எல்லாருக்குமே வாய்ப்பு கடவுள் கொடுத்துட்டாரு. சிந்திக்க முடியும்னா, சிந்திக்கலைன்னா விலங்கு தான் நீங்கள். அதனால் வட்டப்பாதையிலேருந்து விலகிருங்கன்னு சொல்கிறது, விலங்கு சிந்தனையிலேருந்து வெளியே வாங்க. சும்மா இந்த சமூக ஒழுக்கம் இருக்க தான் செய்யும், அதில் நீங்கள் பார்த்து நடந்துங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.